வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த புதிய நாளை கடவுளின் வல்லமையும் அன்பும் நிறைந்த வார்த்தையுடன் தொடங்குவது நம் உள்ளத்தில் புதிய மகிழ்ச்சியை நிரப்பும். இன்று உங்கள் மேல் கடவுள் எவ்வளவு ஆழமான அன்பு கொண்டிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும் ஒரு இறை வார்த்தையுடன் நாம் இன்றைய நாளை தொடங்குவோம். இன்றைய இறைவார்த்தை செப்பனியா 3:17 இறைவார்த்தை. உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார். அன்பார்ந்தவர்களே, உங்கள் பலவீனங்களை பார்த்து ஆண்டவர் முகம் சுளிப்பதில்லை. மாறாக நீங்கள் அவருடைய குழந்தை என்பதற்காகவே உங்களை குறித்து ஆனந்தத்தால் நிரம்பி பாடுகிறார். வீணான மகனை தந்தை ஓடி சென்று ஆறு தழுவியது போல உங்கள் அமைதியின்மையின் மத்தியிலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர். அவர் உங்களை நியாயம் தீர்க்க வந்தவர் அல்ல. உங்களை போராடி மீட்டு அவருடைய நிபந்தனையற்ற அன்பினால் இப்பொழுதே புத்துயிர் அளித்து சமாதானத்தால் நிரப்ப வந்திருக்கிறார். இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு அவர் பாடும் ஆனந்த பாடலோடு உங்கள் வாழ்நாளை தொடங்குங்கள். அவர் பாடும் ஆனந்த பாடலோடு இன்றைய நாளை தொடங்குங்கள். ஜெபம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய இந்த மகத்தான வார்த்தைக்காக உமக்கு நன்றி. நீர் மாவீரராய் எங்கள் நடுவில் இருக்கின்றீர் என்று விசுவசிக்கின்றோம். எங்களை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடும் உமது நிபந்தனையற்ற அன்பினால் எங்கள் ஆன்மாவுக்கும் சரீரத்துக்கும் புத்துயிர் அளித்தருளும். உமது ஆனந்த பாடல் எங்கள் பயங்களையும் கவலைகளையும் நீக்கி இன்று முழுவதும் சமாதானத்தையும் ஆனந்தத்தையும் நிரப்புவதாக. உம்முடைய மாவீரத்தின் மூலம் இன்றைய நாளின் சவால்களை சந்திக்கும் வலிமையை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களோடு பாடுகிறார் என்ற ஆனந்தத்தோடும் நம்பிக்கையோடும் இன்றைய நாளை தொடங்குங்கள். ஆண்டவரின் அருள் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் செயல்களையும் ஆசீர்வதித்து இன்று முழுவதும் உங்களை பாதுகாப்பாராக. ஆமீன்.